த்ரெட்டை வந்து எப்படி செட்டில் பார்லேருந்து வெளியே எடுக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும், பேலன்ஸ் வீலை ஆஃப் சர்க்கிள்லேருந்து சுற்றி நீங்கள் என்ன பண்ணணும்னா உள்ளே இருக்கிற த்ரெட்டை வந்து வெளியில் கொண்டு வரணும். இல்லை நீங்கள் ரிவர்ஸில் போயிட்டீங்கனாலோ, இல்லைன்னா வந்துட்டு கீழே இன்னும் கொஞ்சம் ரொம்ப வந்துட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டீங்க, ஃபுல் சர்க்கிளில் ரெண்டு சுற்று சுற்றிட்டீங்க அப்படின்னாலும் நூல் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நீடில் இருக்கிற த்ரெட்டு செட்டில் பாரில் இருக்கிற பாபின் கேஸில் போய் நல்லா சுற்றிக்கும். அதை சி அந்த சுற்றிக்கிட்ட நூலை நீங்கள் எடுக்கிறதுக்கு தான் நேரம் வந்து பிகினர்ஸ்க்கு சரியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நூலை வந்து சிக்காமல் இருக்கிறதுக்கு பேலன்ஸ் வீலை ஆஃப் சர்க்கிள் மட்டும் என்ன பண்ணுங்கள், சுற்றி உள்ளே இருக்கிற நூலை வெளியில் கொண்டு வாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த பாபின் கேஸ் மாட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த நூலும் நீடில் வர நூலும் ஜாயிண்ட் ஆகி தான் நமக்கு வந்து துணியில் ஸ்டிச்சஸாக விழுகும். அப்போ நமக்கு இந்த உள்ளே இருக்கிற நூல் நமக்கு வெளியில் வரணும். அது எப்படி வெளியில் வரணும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நூல் கோர்க்கிறது செட்டில் பாரில் எப்படி வந்துட்டு பாபின் கேஸை ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்த்துட்டு வாங்க. அதில் எதுனாச்சும் டவுட்னா அந்தந்த வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற டெக்னிக்கில் எல்லாமே வந்து உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து ப்ரெஷர் ப்ரெஷர் ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து டவுனில் வச்சுக்கோங்க. டவுனில் வச்சுட்டு நம்ம நீடிலில் வந்துட்டு த்ரெட்டு பா மாட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா கீழே கொண்டு வாங்க. இப்படி கீழே கொண்டு வந்து இது பண்ணிங்கன்னா எப்படி ரோல் ஆகி அது வருதுங்கிறத பாருங்கள். நூல் வந்து வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வர்றப்ப இந்த நூலும் இந்த ஊசியில் வர நூலும் ஈவன் அப்படி வரணும். நான் இழுக்கிறது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, பட் நான் வந்து நூலை வந்து பாருங்கள் இப்படி இழுக்கிறேன். ரெண்டு ஈவனாக வந்தால் தான் ஸ்டிச்சஸ் வந்து மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி லூப் அடிக்காமல் நல்லாயிருக்கும். இதை பற்றின டவுட்ஸ் எது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கேளுங்க.
சிஸ்சர் ப்ராக்டிஸ் சிஸ்சர் ப்ராக்டிஸ்னால் பிகினர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து தெரிஞ்சே ஆகணும். ஏன் அப்படின்னா நீங்கள் புதுசாக சிஸ்சர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த கணுக்கை, அதுக்கப்புறம் ஷோல்டர்லாம் வந்து பயங்கரமாக வலிக்கும். ஓகேங்களா? புதுசாக நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்துட்டு அந்த பெயின் இருக்கும். அந்த பெயின் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம எப்படி வந்துட்டு சிஸ்சர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்டு என்ன இருந்தாலும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மற முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன விஷயம் வந்து ட்ரிக்ஸ் டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பிகினர்ஸ் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே தெரியுங்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ தான் நீங்கள் டெய்லரிங் கற்றுக்க போகிறீங்க, கற்றுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ட்ரிக்லாம் வந்து சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க, டைமிங் கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கான சேனல் தான் இது. வீட்டில் இருந்த மீனிக்கு நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டு வெளியில் போனாலும் கற்றுக்க முடியாததெல்லாம் நீங்கள் இங்கே கற்றுக்கலாம். சிஸ்சர் ப்ராக்டிஸில் எதனால அந்த பெயின் வருது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் புதுசாக கட் பண்ணுறப்ப அந்த ஹேண்டிலிங் மெத்தட் தெரியாததுனால நீங்கள் வந்துட்டு ரொம்ப ப்ரெஸ்ஸிங் கொடுக்கறதுனாலையும், சிஸ்ஸர்ஸ் வந்து என்ன மாதிரி சிஸ்ஸர்ஸ் வந்து நீங்கள் வாங்கணுங்கிறது தெரியாததுனாலையும் சேம் இந்த பிரச்சனை வரும். சிஸ்ஸர்ஸில் வந்துட்டு நீங்கள் போனோடனே பழகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னாவே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று வெயிட்டான சிஸ்ஸர் வந்து கொடுத்துருவாங்க, இல்லை அப்படின்னா ஒரு சில்வர் கலரில் சிஸ்ஸர் இருக்கும் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா பேப்பர் கட் பண்ணுற சிஸ்ஸர் மாதிரி கொடுத்துருவாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பால் கட் பண்ணுற சிஸ்ஸர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் காமனாக போய் நாங்கள் இப்போ பழகிட்டு இருக்கேன், எனக்கு சிஸ்ஸர் வேணும்னு கேட்டால் இந்த மாதிரி சிஸ்ஸர் தான் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கேட்குறப்பயே வந்து எங்களுக்கு கிளாத் கட் பண்ணுற நல்ல சிஸ்ஸராக கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இப்போ தானே பழகிட்டு இருக்கோம், அதுக்கு காஸ்ட்லியான சிஸ்ஸர் தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவை தான். ஒரு சில விஷயத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கட் கட்டிங் போடுறப்பயே வந்து நமக்கு ஃபிங்கர்ஸோ ஷோல்டர்ஸோ இல்லை இந்த கணுக்கையில் வலி எடுத்துச்சு அப்படின்னா நம்மளே வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், இல்லை வந்துட்டு ஹோம் மேக்கராக இருக்கும், எவ்வளோ வேலையும் பார்த்துட்டு நம்ம இந்த வேலையும் பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப இதில் நமக்கு ஒரு ஸ்ட்ரகிள் வந்துச்சு அப்படின்னா இதை நம்ம ஒரு ப்ரொஃபஷ்னலாக எடுத்துகிட்டு போக மாட்டோம். இந்த மாதிரி பெயின்ஸ்லாம் வருதுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிவிடுவோம், இதை கிவ் அப் பண்ணிவிடுவோம். அதனால அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக வந்து இந்த சிஸ்ஸர்ஸ் ப்ராக்டிஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு தனியாக மேக் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சில்வர் மாதிரி சிசர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஹார்டாக இருக்கும். உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு அது வந்துட்டு ஓப்பன் பண்ணி அதை மறுபடியும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பால் கட் பண்ணுற சிசரோ இல்லைன்னா வந்து பேப்பர் கட் பேப்பர் கட் பண்ணுறதுக்கான பி பின்னாடி வந்துட்டு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சிசர்ஸோ நீங்கள் வந்துட்டு பண்ணீங்க அப்படின்னா என்ன பிரச்சனை ஆகும்னா, ஒரு திக்கான துணியை நீங்கள் கட் பண்ணுறப்ப அதோட மூமெண்ட் வந்து மாறும்.
அப்படி மாறுறப்ப வந்து கண்டிப்பாக நமக்கு நம்ம கைக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா ரொம்ப ஃபிங்கர்ஸ்க்கு வந்து ரொம்ப வந்துட்டு நம்ம ப்ரெஷர் கொடுப்போம். அப்படி கொடுக்குறப்ப கண்டிப்பாக நமக்கு வந்து கை வந்து வலிக்கும், நம்மளோட ஃபிங்கர்ஸும் வலிக்கும், அந்த கணுக்கை வந்து ரொம்பவே வலிக்கும். ஓகேங்களா? நம்ம ரொம்ப ப்ரெஸ் கொடுக்க கொடுக்க இங்கேயும் நமக்கு வந்து வலிக்கும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நீங்கள் குனிஞ்சுக்கிட்டே கண்டிப்பாக கட்டிங் போடக்கூடாது. பேப்பர் கட்டிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா கிளாத்தில் கட்டிங் போடுறதா இருக்கட்டும், கண்டிப்பாக குனிஞ்சு வந்து கட்டிங் போடாதீங்க. குனிஞ்சு கட்டிங் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஷோல்டர் பெயின் அதிகமாக இருக்கும், பேக் பெயினும் அதிகமாக வரும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு வந்துட்டு ஒரு டேபிள் மாதிரி வச்சுக்கோங்க. இல்லாட்டினா கீழேயே நீங்கள் வந்துட்டு சமணங்கால் போட்டு உக்காந்து நீங்கள் கட்டிங் போடுறதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக உங்கள் போனை வச்சுட்டு வந்துட்டு கட்டிங் போடுங்க. இது ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சிசர்ஸ் பிடிக்கிற ஹேண்டில் விதம் அது எப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்துட்டு எப்படி வந்து பிடிக்கணும், எப்படி வந்துட்டு அதை கட் பண்ணணும், சிசர்ஸை ஃபஸ்ட்டு எப்படி வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து உங்களுக்கு அதெல்லாம் நான் சொல்லிடுறேன். இப்போ என்னென்ன ப்ராப்ளம் வருங்கிறத வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குனிஞ்சு கட்டிங் போடாதீங்க. சிசர் ஹேண்டில் பண்ணுறதை வந்துட்டு நல்ல சிசர்ஸாக வந்து வாங்குங்க. பேப்பர் கட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி சிசர்ஸ் வேணும், இல்லை ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் எங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கிற மாதிரிக்கு என்ன மாதிரி சிசர்ஸ் யூஸ் பண்ணுறது, தின்னான மெட்டீரியலுக்கு வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ணணும், பேப்பர் கட் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன சிசர்ஸ் யூஸ் பண்ணுறது, கெட்டியான துணியை வந்துட்டு கட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி சிசர்ஸ் யூஸ் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோலேயே வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க அந்த வீடியோவில் என்னென்ன இருக்குது, என்ன மாதிரி சிசர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிசரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கிளாத் கட் பண்ணுறதுலையே வந்து தின்னான கிளாத் வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த சிசர் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து கைப்பிடி வந்து பிளாஸ்டிக்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு கெட்டியாக இல்லாமல் சின்னதாக இருக்கும், தின்னாகவும் இருக்கும், அந்த இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அந்த மாதிரி சிசர் வந்து பேப்பர் கட் பண்ணுறதுக்கு வாங்கிக்கோங்க. இது வந்து மீடியமான கிளாத்து, தின்னான கிளாத்தெல்லாம் வந்துட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி சிசர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்போ இந்த கணுக்கை வந்து வலிக்காது, இந்த கணுக்கை வலிக்காது, ஷோல்டரும் வந்து வலிக்காது. இதே இது நீங்கள் ஒரு கெட்டியான மெட்டீரியல் வந்து கட் பண்ணுறீங்க, காடா மாதிரி துணியான க இதை கட் பண்ணுறீங்க, லைனிங் மெட்டீரியல் வந்து கட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சிசர்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த சிசர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதாவது வந்து ஜென்ஸ் கட் பண்ணுற சிசர்னே இது வந்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த கெட்டியான மெட்டீரியல் வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி மெட்டீரியல் கட் பண்ணுறதுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் மெட்டீரியல், தின்னான மெட்டீரியல் லைனிங்லேயே அப்படிங்கிறப்ப வந்துட்டு இந்த மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
பேப்பர் கட் பண்ணுறதுக்கு இதுலேயே பிளாஸ்டிக்கில் வந்துட்டு இருக்கிற சிஸ்ஸர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பால் கட் பண்ணுற பால் பாக்கெட் கட் பண்ணுற சிஸ்ஸர்ஸோ இல்லாட்டி இதை விட சின்னதாக இருக்கிற சிஸ்ஸர்ஸோ யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெயின் அதிகமாக வரும். ஓகேங்களா? இந்த சிஸ்ஸர் வந்து நம்ம சாணை பிடிச்சிக்கலாம். சேம் இந்த பிளாக் சிஸ்ஸரில் வந்துட்டு நம்ம சாணை பிடிக்கிற மாதிரி இதுலேயும் வந்து நம்ம சாணை பிடிச்சிக்கலாம். இந்த சிஸ்ஸர்லேயே வந்து கோல்டன்லேயும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது. உங்களுக்கு எது வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எது பிடிச்சிருக்கோ அதை வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த சிஸ்ஸர் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு இதில் இருக்கிற கோல்டில் வாங்கினாலும் சரி, இதுலேயே வந்து சில்வரில் இருக்கும் அது வாங்கினாலும் ஓகே. ஆனால் சில்வர்லேயே கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் இருக்கும் அந்த சிஸ்ஸர் வந்து வாங்காதீங்க. கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் அது. அதாவது வந்து வந்து இப்படி கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்போ அதை வந்து பேப்பர் கட் பண்ணுறதுக்கு வேணால் வச்சுக்கலாம். ஆனால் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை பார்த்து வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அந்த சிஸ்ஸர்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. சாணை பிடிச்சிக்கிற பக்கம் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே இதெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி உங்களுக்கு நல்லா வந்து பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஆயில் மட்டும் வந்துட்டு விட்டு வச்சுருங்க. ஓகேங்களா? இப்போ முதல்ல வந்து சிஸ்ஸர்ஸை வந்து எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்களுடைய தம் ஃபிங்கர் வந்து இந்த சின்ன ஹோல்லையும் இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸும் வந்து இந்த பிக் ஹோல்லையும் இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் கட் பண்ணுறப்ப வந்துட்டு இப்படி கிராஸாக கட் பண்ணக்கூடாது, இப்படி தான் வந்து கட் பண்ணணும். உங்களுக்கு பே பேப்பர் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லிட்டு கிளாஸ் இருக்குது. அந்த கிளாஸில் வந்துட்டு நான் உங்களுக்கு அதை பற்றின எப்படி வந்துட்டு இப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பேன். அந்த கிளாஸுக்காண்டி வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கிளாஸும் வரும். அந்த கிளாஸையும் வந்து வாட்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா சிஸ்ஸர்ஸ் வந்து இப்படி தான் வச்சுருக்கணும். கட் பண்ணுறது இப்படி தான் கட் பண்ணணும். நம்ம தம் ஃபிங்கரில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் கிராஸாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த எல்போ கிட்ட வந்து இருக்குது பாருங்கள், இந்த இது அந்த போன் கிட்ட இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் வந்து நம்ம ஹேண்டில் வந்து பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஃபிங்கரை எடுத்து நம்ம கட்டிங் வந்து போடணும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பெயின் வந்து இருக்காது. நல்லா பார்த்துக்கோங்க. சவுண்ட் பாருங்கள் எப்படி கேட்குதுன்னு. சேம் அதே தான் இந்த இதுலேயும் பாருங்கள். எங்கே அந்த அதோட தம் ஃபிங்கரில் வைக்கிறது எங்கே இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கிராஸாக வரணும், இப்படி கிராஸாக வரணும். இது இந்த மாதிரி வந்து இருக்கணும். இப்படி வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள்.
பேப்பரில் எப்படி ஸ்டிச்சஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். லிஃப்ட் பேரை மேலே தூக்கிட்டு ப்ரெஷர் ஃபுட்டை வந்துட்டு எட்ஜில் வச்சு ஸ்டிச்சிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேலன்ஸ் வீலை ஆஃப் சர்க்கிளில் இருந்து தான் வந்துட்டு சுற்றணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படின்னா தான் நூல் சிக்காமல் பேப்பரே கிழியாமல் நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மெட் நம்ம துணியிலையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மிஸ்டேக்கும் வராது.
இந்த மாதிரி நான் எப்படி வந்துட்டு ஃபிங்கர்ஸ்க்கு கொண்டு போகிறேன், எப்படி வந்துட்டு சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி விடுறேன் நூலை அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஒட்டி கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு அந்த பேப்பர் வெளியே வந்ததுக்கப்புறம் கட் பண்ணணும். இதே மாதிரி தையல் எப்படி நம்ம பேப்பரில் போட்டோமோ அதே மாதிரி நம்ம த்ரெட்டு வச்சு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து போடணும். மேலேயும் சரி கீழேயும் சரி லூப் அடிக்கக்கூடாது, பேப்பர் வந்து கிழியக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் இருக்கணும். இப்படியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துணியிலையும் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட் தையல் நல்லா வந்து விழுகும். த்ரெட் டேக்கப் எப்பயுமே மேலே இருக்கிறப்ப வந்துட்டு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் ஆஃப் சர்க்கிள்லேருந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லாட்டினா நூல் எடுத்துக்கிட்டே வரும். அந்த த்ரெட் டேக்கப்பை வந்து நீங்கள் நல்லா பார்த்து மேலே இருக்கிறப்ப வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேப்பரை வச்சு வந்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம துணியில் ஸ்டிச் பண்ணுறப்ப இன்னும் உங்களுக்கு நல்லா அது வந்து புரியும். பேலன்ஸ் வீலை ஆஃப் சர்க்கிளில் வச்சு நல்லா நீங்கள் வந்து சுற்றுறப்ப உங்களுக்கு தையல் வந்து நேராக வந்துட்டு விழுகும். நல்லா வந்து ப்ராக்டிஸ் இதை இந்த ஒரு ரூல்டு பேப்பர் ஃபுல்லுமே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம துணியில் எப்படி வந்துட்டு இதே இதை வந்து நம்ம எப்படி வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஏன் ரூல்டு பேப்பரில் நான் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு இந்த அளவு தான் நம்ம வந்து தையல் போட வேண்டிய அளவு, மடிச்சு அடிக்கிற அளவு இதே அளவு தான். அதனால தான் இதில் நான் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்துட்டு சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.